நட்புனா என்னன்னு தெரியுமா? நண்பன்னா என்னன்னு தெரியுமா? இந்தியாவுக்கு ஆஃபர் விலையில் கச்சா எண்ணெய், புதின் அதிரடி. ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் இறக்குமதி செய்வதால் அமெரிக்கா இந்தியாவிற்கு 25% கூடுதல் வரியை விதித்துள்ளது. மொத்த வரி 50% ஆகும். இது இந்திய அமெரிக்க உறவில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையில் ரஷ்யாவிடமிருந்து இந்தியாவிற்கு நல்ல செய்தி வந்துள்ளது. சீனாவில் நடைபெற்ற SCO உச்சி மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடியும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினும் சந்தித்துள்ளனர். இதனையடுத்து ரஷ்யா இந்தியாவிற்கு கச்சா எண்ணெயில் பெரிய தள்ளுபடி விலையை வழங்கியுள்ளது. இந்தியாவிற்கு ரஷ்ய எண்ணெய் விலை ஒரு பீப்பாய்க்கு 3 முதல் 4 டாலர்கள் வரை குறைந்துள்ளது. செப்டம்பர் மாத இறுதியிலும் அக்டோபர் மாதத்திலும் ஏற்றப்படும் சரக்குகளுக்கு ரஷ்யாவின் யூரல் கிரேடு எண்ணெயின் விலை குறைவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக ப்ளூம்பெர்க் செய்தி வெளியிட்டுள்ளது. ரஷ்யா எண்ணெயை வாங்குவதற்காக இந்தியாவை வெள்ளை மாளிகை ஆலோசகர் பீட்டர் நவேரோ கடுமையாக விமர்சித்துள்ளார். புதின் உக்ரைன் மீது படையெடுப்பதற்கு முன்பு இந்தியா ரஷ்யாவிடமிருந்து மிக குறைந்த அளவு எண்ணெயை வாங்கியுள்ளது. இப்போது இந்தியா ரஷ்யாவிடமிருந்து குறைந்த விலையில் கச்சா எண்ணெயை வாங்கி அதை சுத்திகரித்து ஐரோப்பா, ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியாவில் விற்பனை செய்கிறது. இது ரஷ்ய போர் இயந்திரத்திற்கு எரிபொருளாக வழங்குகிறது என்று அவர் கூறியுள்ளார். எண்ணெய் வாங்குவதற்கு எந்த தடையும் இல்லை என்று கூறி இந்தியா இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. அமெரிக்கா ரஷ்ய எண்ணெயை தடை விதிக்கவில்லை. ஆகஸ்ட் தொடக்கத்தில் கொள்முதலில் சிறிது காலம் இடைவெளிக்கு பிறகும் இந்திய சுத்திகரிப்பு நிலையங்கள் ரஷ்ய எண்ணெயை இறக்குமதி செய்து வருகின்றன. கடந்த வாரம் ரஷ்ய எண்ணெய் இந்தியாவிற்கு ஒரு பீப்பாய்க்கு 2.5 டாலர்கள் தள்ளுபடியில் வழங்கப்பட்டது. இது ஜூலை மாதத்தில் வழங்கப்பட்ட $1 தள்ளுபடியை விட அதிகம்.